Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சார பிரகாரம் ராசிக்கு, அதாவது ரிஷப ராசி, காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்டிருப்பா. இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம், அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாழ்க்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்தேனால் இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். தசமி திதி மூணு நாள் வர்றது, ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம். இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தேனால் ஏகாதசி, ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி. முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி. அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம். உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது முடியாதவா, உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா, அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறவா, சின்ன குழந்தைங்க, அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள், இவாள்லாம் வந்து எக்ஸம்ட் ஆகிடுவா. இதுக்கு ஒருவேளை அவளும் பண்ணுறாளாக இருந்தால் அந்த ஸ்விஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள். துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள். நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்தேனால் வெள்ளிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு. ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது. ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும். மூன்று திதிகளோ ராசிகளோ மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திருதினஸ்பிருக்கு. இந்த திருதினஸ்பிருக்குலேயும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறை குறையணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்ட அக அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்க. அதில் வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி, மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் இருக்கிறதும் சிம்மத்தில் சூரியன் இருக்கிறதுனால ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். சமசப்தமத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். இதன் மூலியமாக உங்களுடைய பார்ட்னர் இல்லைன்னா உங்களுடைய எதிர்பாலினத்தவர் கூட கொஞ்சம் ஜாகிரதையாக பழகிறது நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கும். மூன்றாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மூணுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மறைந்து போய் நீச்சப்பட்டு போயிருக்கிறது. அந்த அளவு உங்களுடைய முயற்சியில் வெற்றியை கொடுக்காது. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இனிமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேதுவோடு சேர்ந்து சுக்கிரனும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பேச்சுக்களில் நளினம் இருக்கும். இருந்தாலும் சில சில பிரச்சனைகளை கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது இந்த சர்க்கார்டிக் சர்க்காஸ்டிக் கமெண்ட் அடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் மூலியமாக திடீர் பணவரவு வரும். மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான். குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறதன் மூலியமாக எந்த வித எல்லா விதமான விஷயங்களும், அதாவது பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தில் குரு பகவான், குருவுக்கு இடம் கொடுத்தவர் வந்து ரெண்டாம் இடத்தில் நீச்சப்பட்டு போயிருக்கிறதும், குருவே தனகாரகனாக இருக்கிறதும், ரெண்டாம் இடத்துல வந்து தனஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறதும், பன்னெண்டில் புதன் இருக்கிறதும், இதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும், வரவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய அதிசுபர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு வந்து மிகவும் யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு ஒம்போதுக்கு உண்டானவர். அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். போட்டித் தேர்வு வந்ததுன்னா அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பத்தாம் இடத்துல இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அமைகிறது. இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குழந்தைகளுக்கு படிப்பில் ரொம்ப ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து வெளியில் வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரம் கிடைக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேன்னா தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். அரசு அரசாங்கம் சார்ந்தவர்கள், அதை தவிர அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. லாபத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரார். பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய சந்திர பகவான் சந்திர பகவான் பார்த்தாலும்னா பதினொன்றாம் இடத்துல இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து முப்பதாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலும் இருக்கார் பதினொன்றாம் இடத்துல. இதில் வந்து பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் சந்திர மங்கள யோகம் அமையிறது. பூமியினால் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதுசாக இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். தாயின் மூலியமாக சொத்துக்கள் வந்து, அதாவது இந்த மஞ்சகாணி நல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பரம்பரை சொத்து, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதால் நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக இந்த முப்பதாம் தேதி வரலும் முப்பதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரலும் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். தொழிலின் மூலியமாக திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபம் வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரலும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி வரலும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து இந்த இது காய்கறி பழங்கள், அதை தவிர நிலம், தண்ணீர், இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர மரம் வியாபாரம் பண்ணுறவங்க, கார்பெண்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றார். ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்னே முக்காலிலிருந்து பதினொன்றரை மணியிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் வந்து சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டம் அமாவாசை யோகம் வருது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் சிம்மராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.